Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அடை தான் செஞ்சுருந்தேன். இது வந்துட்டு நான் முசுமுசுக்கு இலையும் முடக்கத்தான் கீரை இலையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். முசுமுசுக்கு கீரை வந்துட்டு சளிக்கு ரொம்ப நல்லது. முடக்கத்தான் கீரை வந்து கை கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த இலை வந்து எப்படி இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாதவங்களுக்காக நான் காமிக்கிறேன். இந்த முடக்கத்தான் இலை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். நான் வீடியோவில் காட்டுறேன், இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் முசு முசு இலைக்கு நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த இலை வந்து கோவா இலை தெரியும்ல, அந்த இலை மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது மேலே வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும். அதை பார்த்து எடுத்து இது மாதிரி நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நான் ஊற வச்சுருந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணியை வந்து இருத்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே நான் எடுத்து வச்சிருந்தேன் இந்த பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாவு வந்துட்டு இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஊற்றிட்டு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த தழையும் இது கூடயே சேர்த்து இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது வந்து இந்த தழை வந்து முசு முசுக்கு இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். முடக்கத்தான் கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு ஒன்றா கூட செக் பண்ணி பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இட்லி மாவு அளவுக்கு கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சுக்கிறேன். இல்லை சப்பாத்தி தவா எது ஒன்று உங்ககிட்ட இருக்கிறத வச்சுக்கோங்க. இது மேலே லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இது மேலே எடுத்து இந்த மாதிரி ஊற்றி தோசை மாதிரி ஊற்றிக்கணும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இது மேலே லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு வச்சு வேக வச்சுக்கலாம் திருப்பி போட்டு. இதை வந்து புளிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதை வந்து அப்படியே அரைச்சி அப்படியே செய்யலாம். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கிறேன்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா மாவுமே இதே மாதிரி அடை மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பார்த்து பண்ணியிருப்பீங்க குழந்தைங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சளி வந்து நல்லா கரைச்சி விட்டுரும். இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்டே இருப்பாங்க. சீசன் வந்து மாறிடுச்சு, அதனால் நான் இந்த அடையை வந்து பசங்களுக்கு இப்போ செஞ்சு கொடுக்குறேன். அவங்களும் கேட்டே இருக்காங்க ரொம்ப நாளாக. அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.